திருச்சிற்றம்பலம். என் கடன் பணி செய்து கிடப்பதே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருகுரு சிந்தித்தல் தானே. தென்னாடுடைய Sivan ஏ போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அருள்மிகு திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த மூன்றாம் திருமுறை. தலம் திரு சண்பை நகர். இறைவன் பிரம்மபுரீஸ்வரர், இறைவி திருநிலை நாயகி. திருச்சிற்றம்பலம். எம் தமது சிந்தை பிரியாத பெருமான் என இறைஞ்சி இமையோர் வந்து துதி செய்ய வளர் தூபமுடு தீபமலி வாய்மையதனால் அந்தி அமர் சந்திபல அர்ச்சனைகள் செய்ய அமர்கின்ற அழகன் சந்தமலி குந்தளம் நல் மாதினொடு மேவுபதி சண்பை நகரே. அங்கம் விரி துத்தி அரவு ஆமை விரவு ஆரம் அமர் மார்பில் அழகன் பங்கைய முகத்தறிவையோடு பிரியாது பயில்கின்ற பதிதான். பொங்கு பறவை திரை கொணர்ந்து பவளத்திரள் பொலிந்த அயலே சங்குபுரி இப்பி தரளத்திரள் பிறங்கொழி கொள் சண்பை நகரே. கோழுமதி தாழும் நதி பொங்கரவு தங்குபுரி புன்சடையினன் யாழின் மொழி மாழை விழி ஏழை இள மாதினொடு இருந்த பதிதான். வாழை வளர் ஞாழல் மகிழ் மண்ணு புனை துண்ணு பொழில் மாடு மடலார் தாழை முகில் வேழமிகு தந்தம் என உந்து தகு சண்பை நகரே. கொட்ட முழவு இட்ட அடி வட்டணைகள் கட்ட நடம் ஆடி குலவும் பட்டம் நுதல் கட்டு மலர் மட்டு மலி பாவையொடு மேவு பதிதான். வட்டமதி தட்டு பொழிலுள் தமது வாய்மை வழுவாத மொழியார் சட்டகலை எட்டு மருவு எட்டும் வளர் தத்தை பயில் சண்பை நகரே. பன்னங்கு எழுவு பாடலினோடாடல் பிரியாத பரமேட்டி பகவன் அணங்கு எழுவு பாகமுடை ஆகமுடை அன்பர் பெருமானதிடமாம். இணங்கு எழுவி ஆடு கொடி மாடமதில் நீடுவிரை ஆர்குறவெலாம் தனங்கெழுவி ஏடு அலர் கொள் தாமரையில் அன்னமலர் சண்பை நகரே. பாலங்குயிர் மேலனவு காலங்குயிர் பார உதை செய்த பரமன் ஆளுமயில் போல் இயலி ஆயிழை தன்னோடும் அமர்வு எய்துமிடமாம். ஏலமலி சோலையின வண்டு மலர் கெண்டினர உண்டு இசை செய்ய சாலிவயல் கோலமலி சேல்வுகள நீலம் வளர் சண்பை நகரே.
விண் பொய்யதனால் மழை விழாது ஒழியினும் விளைவுதான் மிக உடை. மண் பொய்யதனால் வளமிலாது ஒழியினும் தமது வன்மை மழுவார். உண்பகரவார் உலகின் ஊழி பல தோறும் நிலையான பதிதான் சண்பை நகர் ஈசனடி தாழும் அடியார் தமது தன்மையதுவே. வரைக்குல மகட்கு ஒரு மறுக்கம் வருவித்த மதியில் வலியுடை அரக்கனது உரைகர சிரத்துற அடர்த்தருள் புரிந்த அழகன். இருக்கையது அருக்கன் முதலான இமையோர் குழுமி ஏழ்விழவினில் தருக்குலம் நெருக்கும் அலி தன் பொழில்கள் கொண்டலன சண்பை நகரே. நீலவரை போல நிகழ் கேழல் உரு நீள்பறவை நேர் உருவமாம் மாலுமலரானும் அறியாமை வளர்த்தி உருவமான வரதன். சேலும் இன வேலுமன கண்ணியொடு நனனுபதி சூழ்புறவெலாம் சாலிமலை சோலை குயில் புள்ளினொடு கிள்ளை பயில் சண்பை நகரே. போதியர்கள் விண்டியர்கள் போதுவழு வாத வகை உண்டு பல பொய் போதியவர் கொண்டு செய்வதொன்றுமிலை நன்றது உணர்வீர் உரைமினோ. ஆதியமை ஆழ்வுடைய அறிவையொடு பிரிவியிலே அமர்ந்த பதிதான் சாதிமணி தென்திரை கொணர்ந்து வயல் புகையெறிகொள் சண்பை நகரே. வாரின்மலி கொங்கை உமை நங்கையொடு சங்கரன் மகிழ்ந்தமரும்பூர் சாரின் முரல் தென்கடல் விசும்புற முழங்கொலி கொள் சண்பை நகர் மேல். பாரின் மலி கின்ற புகழ் நின்ற தமிழ் ஞான சம்பந்தன் உரை செய் சீரின் மலி செந்தமிழ்கள் செப்பும் அவர் சேர்வர் சிவலோக நெறியே. சீரின் மலி செந்தமிழ்கள் செப்பும் அவர் சேர்வர் சிவலோக நெறியே. திருச்சிற்றம்பலம்.